மாணவர்களுக்கு அன்பான காலை வணக்கம். இன்றைய வகுப்பில் நம்ம காட்சியை கண்டு கவினுறு எழுதுக இதை தான் நம்ம பார்க்க போகிறோம். இது ஒவ்வொரு இயல்லையும் உங்களுக்கு பின்னாடி கொடுத்துருக்குறாங்க. அதை ஒவ்வொரு இயலில் 9 இயல் இருக்குது இல்லையா, அந்த 9 இயலில் இருக்கக்கூடிய காட்சியை கண்டு கவினுறு எழுதுக இன்றைய வகுப்பில் நம்ம பார்க்கலாம். முதல்ல வந்து ஒரு படம் கொடுத்துருக்குறாங்க. முதல் இயலுக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா 3 பூட்டு கொடுத்துருக்குறாங்க. இந்த பூட்டு பார்த்தீங்க அப்படின்னம்னா என்ன பண்ணுது அப்படிங்கிறத பாருங்க. 2 பூட்டு வந்து அமைதியாக உக்காந்துருக்குது, ஒரு பூட்டு மட்டும் திறந்துருக்குது, புத்தகத்தை கையில் வச்சிருக்கிற மாதிரி இருக்குது. இந்த பூட்டு அப்படிங்கிறது நம்மளுடைய அறிவு, நம்மளுடைய அறிவை ஒப்பிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இதை வந்து நீங்கள் கவிதையாகவும் எழுதலாம், அல்லது உங்களுக்கு தெரிந்த வாசகமாகவும் எழுதலாம். உங்களுக்கு அதில் கொடுத்துருக்கிறத நான் கொடுத்துருக்கிறத தான் எழுதணும் அப்படிங்கிறது இல்லை, நீங்கள் உங்களுக்கு தோணக்கூடிய கவிதையே எழுதலாம். சரியாக இருந்தது அப்படின்னா உங்களுக்கு அதுக்கு முழு மதிப்பெண் வழங்கப்படும். சரியா? இப்போ இங்கே புக்கில் இருக்கக்கூடிய நான் கொடுத்துருக்கிறத உங்களுக்கு வாசித்து காமிக்கிறேன். அறிவை பூட்டி வைக்காதே, அறியாமை இருளில் தலை குனியாதே, அறிவு பூட்டை திறந்திடு, அறம்பொருள் இன்பம் கற்றிடு, அவனியில் உயர்ந்து சிறந்திடு. அவனி அப்படின்னம்னா பூமியில், உலகத்தில் உயர்ந்து சிறந்திடு அப்படின்னு. உன்னுடைய அறிவை வந்து பூட்டி வைக்காத, அதுக்கு வந்து நீ உன்னுடைய அறிவை திறந்து வந்து விசாலமாக இந்த புத்தகத்தை எடுத்து வச்சு படி, உன்னுடைய அறிவு பெருகும் அப்படிங்கிறது தான் இந்த படத்தினுடைய கருத்து. இது இங்கே இருக்கிறதா எழுதணுங்கிறதில்ல, வேற ஒன்று நான் உங்களுக்கு சொல்கிறேன். கல்வியின் முக்கியத்துவத்தை உணர்த்துகிறது ஒன்று. ரெண்டாவது, நம் மனப்பூட்டை திறப்பதற்கு கல்வியே திறவுகோல், இது ரெண்டாவது. மூணாவது, முதல் இரண்டு மனிதனின் வாட்டத்திற்கு காரணம் கல்லாமையே. அவங்க 2 பேரும் படிக்கல. கற்கின்ற மனிதனின் முகத்தில் மலர்ச்சி பொங்குகிறது. கல்வியே மனிதனின் ஆணிவேர். இதையும் நீங்கள் எழுதலாம். இதை இன்னொன்று கொடுக்குறேன் உங்களுக்கு. இதில் இருக்கிறத பாரு, காட்சி கண்டு கவிஞர்கள். பூட்டால் வீட்டை பூட்டுவது போல் புலன்களை மனப்பூட்டால் பூட்டிடுவாய். கேட்டதை எதையும் கூறாதே, பார்த்ததை எவையும் பகராதே, படித்தவை மட்டும் பகிர்ந்திடுவாய், பலனை கண்டே மகிழ்ந்திடுவாய். இதையும் நீங்கள் எழுதலாம். இதெல்லாம் ஒரு நோட்டு போட்டு நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து அதை படிக்கிறதுக்கு உங்களுக்கு எந்த கவிதை எளிமையாக இருக்குதோ அதை நீங்கள் எடுத்து எழுதலாம். அல்லது உங்களுக்கு தோணக்கூடிய கவிதை நல்லதாக இருந்தது அப்படின்னா இதை விட இன்னும் எளிமையான வாசகத்தை போட்டு நீங்கள் எழுதியும் காமிக்கலாம். சரியா? இப்போ அடுத்தது ரெண்டாவது என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா, ஒரு பின்னாடி ஒரு மனிதன் நிற்கிறான், அவன் முதுகில் வந்து ஆக்சிஜன் அந்த குப்பியை வந்து பின்னாடியே மாட்டியிருக்கிறாங்க. எதிர்கால சந்ததியினர் இந்த மாதிரி தான் இருக்க போகிறாங்க, ஆக்சிஜனை வந்து குப்பியில் ஏற்றி தன்னுடைய முதுகில் ஏற்றி சுமந்துக்கிட்டு தான் இருப்பாங்க. அந்த அளவுக்கு நம்மளுடைய மாசு வந்து அதிக, காற்றில் வந்து மாசு கலவை அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத உணர்த்துது. இதுக்கு என்ன எழுதலாம் அப்படின்னு பாருங்க. கவிதையை பாருங்க. அடிமை நீங்க அகிம்சை சுமந்தோம், நேற்று அறியாமை அகில புத்தகப்பை சுமப்போம், இன்று நோய் நீங்கிட இயற்கை காற்றை சுமப்போம், நாளை மானிடா. இது கேள்விக்குறி. இதெல்லாம் என்னென்னமோ நம்ம சுமந்துட்டோம். புத்தகப்பை சுமந்த நம்மளுடைய முதுகு எதிர்காலத்தில் என்ன பண்ணுறது, இந்த ஆக்சிஜன் குப்பியை கூட சுமக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை நோக்கி தான் நம்ம பயணிக்கிறோம் அப்படிங்கிறத உணர்த்துது. இந்த கவிதை தான் எழுதணும் அப்படிங்கிறதுல வேற என்ன எழுதலாம்? மரங்களை வெட்டினோம், வழியை இழந்தோம். வழினா இங்கே காற்று, வழியை இழந்தோம். காற்றை மாசுபடுத்தினோம், நோய்களை பெற்றோம். மரங்களை வளர், வழியை பெறு, காற்றை சுத்தப்படுத்து, நோயற்ற வாழ்க்கையை வாழு. இந்த கவிதையும் நீங்கள் எழுதலாம். இது இல்லாமல் வேற ஒரு கவிதை என்ன எழுதலாம்? மூச்சுக்காற்றை முதுகில் சுமக்கும் காலம் காட்டுத்தனமாய் காட்டை அழித்தோம். வீட்டை நிறைய கட்டி வீட்டை விட்டோம், விடைபெற்றோம். மலைக்கு பட்டு தெளிப்போம், அதாவது மலைக்கு பட்டு தெளிவோம். பாறைனா உலகம், பாறை மீட்போம். இயற்கை முன்னோன் கொடுத்த சொத்து முழுதாய் தருவோம் இனி வருவோருக்கு. எதிர்கால சந்ததியினருக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம்? மழை வரணும், அதுக்கு மரங்களை நடுவோம். அப்போ ஆக்சிஜன், சுத்தமான ஆக்சிஜன் நம்ம கிடைக்கணும்னா மரங்களை நம்ம நட்டு வைப்போம். அவங்களுக்கு நம்ம முழுதாக நல்ல காற்றை சுவாசத்தை எதிர்கால சந்ததியினருக்கு கொடுப்போம் அப்படிங்கிறதா என்னுடைய கருத்து. சரியா? அடுத்தது மூணாவது இயலில் இருக்கக்கூடிய அந்த படம் என்ன படம்? மூணாவது இயலில் என்ன படம் கொடுத்துருக்குது? அந்த படம் பாருங்க. ஒரு சிறுமி உட்காந்துருக்கிறா, பக்கத்தால் ஒரு குடிசை வீடு இருக்குது. அதுக்கு பக்கத்தால் அந்த சிறுமிக்கு பக்கத்தால் ஒரு நாய் வந்து நின்றுட்டு இருக்குது, பார்த்துட்டு இருக்குது. அந்த பெண் வந்து தட்டில் இருக்கக்கூடிய கொஞ்சோண்டு சாதத்தை எடுத்து கையில் எடுத்து அந்த நாய்க்கு கொடுக்குறா. இந்த படத்தை பார்த்து உனக்கு என்ன கருத்து தோணுதோ அதை வந்து கவிதையாகவும் எழுதலாம், கருத்தாகவும் எழுதலாம். ஆனால் பிழை இல்லாமல் எழுதுங்க. சரியா? இந்த படத்தை என்ன கொடுத்துருக்காங்கன்னு கவிதையை பார்க்கலாம். வறுமையில் வாடிய எனக்கு ஒரு நாள் கிடைத்தது நல்லுணவு. நல்ல சோறு ஒரு நாள் கிடைச்சிருக்குது. உண்ணும் வேளையில் நீ வந்தாய், பசியால் இணைந்தோம் பகிர்ந்து உண்ணலாம், வா தோழா வா. ரொம்ப எளிமையாக இருக்குது, இதையே நீங்கள் படிச்சுக்கலாம். சரியா? இந்த வேற என்ன எழுதலாம்? இந்த படம் சிறுமியின் உள்ளத்தை காட்டும் கண்ணாடி. இன்மையிலும் விருந்தோம்பல் இதுதானோ? உயிர் என்ற வகையில் அனைத்தும் ஒன்றே என கருதுகிறாள் சிறுமி. மனிதர்களை விட நாய் நன்றியுள்ளது என்று அறிந்துவிட்டால் போலும் சிறுமி. பணம் இருக்கும் மனிதர்களிடம் மனம் இருப்பதில்லை என்பதை உணர்த்துகிறது இந்த படம்.
இப்படியும் நீங்கள் எழுதலாம். சரியா? இது கொஞ்சம் அதிகமாக இருக்குது. நான் சொல்கிற வாசகத்தை எழுதி வச்சு படிச்சுக்குங்க. நான் 2-3 கவிதைகளை உங்களுக்கு நான் சொல்கிறேன். அடுத்தது என்ன கவிதை? இதே வந்து வேற என்ன கவிதை இருக்குதுன்னு பாருங்கள். இதுவும் ரொம்ப நல்ல கவிதை தான். வாழையாட்டி வரும் நாய்க்குட்டி நன்றியுடன் நம்மை பார்க்கும். ஒரு பிடி சோறு போட்டால் உயிர் உள்ள அளவும் நன்றி காட்டும். தனக்குள்ள சோற்றில் ஒரு கைப்பிடி அளவு போட்டிட சின்ன பெண்ணுக்கு சிறிய வாளை ஆட்டிடுமே சிரித்திடுமே. இதுவும் ரொம்ப எளிமையாக தான் இருக்குது. உங்களுக்கு இதில் எந்த கவிதை பிடிச்சிருக்குதோ அந்த கவிதையை நீங்கள் எழுதலாம். இப்போ நான் 2 கவிதை உங்களுக்கு படமாக காமிச்சிருக்கிறேன். ஒரு கவிதையை நான் வந்து வாயிலேயே நான் வாசித்து காமிச்சேன். ஒவ்வொரு படத்துக்கும் 3-3 கவிதையை நான் இப்போ சொல்லியிருக்கிறேன். சரியா? இப்போ அடுத்தது நாலாவதாக என்ன கவிதை கொடுத்துருக்காங்க அப்படின்னம்னா, முதுகில் பாருங்கள், செல்ஃபோன் மேலே உட்காந்துருக்குது. கையில் வந்து அது ஒரு சவுக்கு குச்சி வச்சுக்கிட்டு மாட்டை நம்ம எப்படி சவுக்கால் அடிப்போம் அந்த மாதிரி இருக்குது இந்த படம். இந்த படத்தை வச்சு நம்ம என்ன கருத்து சொல்லலாம்? மாட்டிற்கு மூக்கணாங்கயிறு போடும் மானிடப் பிறவிகளே, இதோ உனக்கு மூக்கணாங்கயிறு போட வந்து விட்டான் திறன் பேசி நாயகன். ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப அற்புதமாகவும் இருக்குது. எளிமையான ஒரு கவிதை தான் இது. இப்போ இதுதான் எழுதணும்னு இல்லை, உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்கள் எழுதலாம். வேற வாசகம் மாதிரி நான் ஒன்று சொல்கிறேன், அதையும் நீங்கள் குறித்து வச்சுக்கோங்க. கைபேசி தான் நமக்கு அடிமையாக இருக்க வேண்டும். ஆனால் கைபேசிக்கு மனிதன் அடிமையாகிவிட்டான். ஆறறிவு மனிதன் கைபேசியினால் ஐந்தறிவு விளக்கின்றான். கைபேசியின் வளர்ச்சி மனிதனின் வீழ்ச்சி. கைபேசியின் வரவு மனநலத்தின் கேடு. அளவு கடந்த தொழில்நுட்பம் ஆபத்தை தரும். இப்படியும் நீங்கள் எழுதலாம். அடுத்தது ஐந்தாவது கவிதை, ஐந்தாவது படம். ரொம்ப இது இம்பார்ட்டன்ட், உங்களுக்கு ரொம்ப முக்கியம். அடிக்கடி இந்த கவிதையை தான் உங்களுக்கு கேட்டுகிட்டே இருப்பாங்க. இந்த படத்தை தான் வந்து அதிகமாக கொடுப்பாங்க. சரியா? அதனால் இந்த கவிதையை வந்து நல்லா படிச்சுக்குங்க, பார்த்துக்குங்க. இந்த படத்துக்கு என்ன தோணுதோ அதை நீங்கள் எழுதலாம். என்ன படம் அப்படின்னம்னா, அங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள்லாம் பாருங்கள், மரத்தை வெட்டிட்டாங்க. அந்த அடிமரத்தில் வந்து உட்காந்துருக்கிறாங்க. ஒவ்வொரு சிறுவர்களும் மாணவர்களும் உட்காந்துருக்கிறாங்க. ஆசிரியர் ஒரு படம் காட்டி அந்த படத்தில் மரம் படம் வரைஞ்சிருக்கிறாங்க. அதை காட்டி அவர் விளக்கம் கொடுத்துட்ருக்கிறாரு, சொல்லி கொடுத்துட்ருக்கிறாரு. இதுலேருந்து நமக்கு என்ன தெரிஞ்சுக்க போகிறோம், என்ன கற்றுக்குறோம் அப்படின்னம்னா, மரங்கள் பூமியின் ஆடைகள், உலகமே இங்கு சுடுகாடாச்சு, வெட்ட வெளியில் அமர்ந்து படிக்கும் அவல நிலைக்கும் காரணமாச்சு, பூமி பந்தலின் வெப்பம் தணிக்க வீட்டிற்கு ஒரு மரம் உடனே நடுவோம். இது ரொம்ப எளிமையான பாட்டு. வேற என்ன பாட்டு, வேற என்ன கவிதையை நம்ம சொல்லலாம் இந்த படத்தை பார்த்து?
ஊருக்குத்தான் உபதேசமா, சொல் ஒன்று செயல் ஒன்றா. மரத்தை படத்தில் பார்ப்பதை விடுத்து நேரில் பார்க்க வேண்டும். உயிர்களின் மூலமான மரம் வளர்க்கப்பட வேண்டும். மரங்கள் வெட்டுவதை தடுத்து நிறுத்த வேண்டும். மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம். இதுவும் ரொம்ப எளிமையான கவிதை. இப்போ நான் சொன்னதை எழுதி வச்சு படிங்க. இந்த புத்தகத்தில் உங்களுக்கு படமாக நான் காமிச்சு பக்கத்தில் இருக்குது பார்த்தீங்களா, இதை நீங்கள் நம்ம ஒவ்வொரு தடவையும் நீ எழுதி இதையும் எழுதி வச்சு படிக்கலாம். ரெண்டு கவிதை இப்போ நான் சொல்லியிருக்கிறேன். அடுத்தது ஆறாவது படம். இந்த ஆறாவது படத்தில் ஒருத்தர் வந்து உரிமை மேளம் கொட்டுறாரு. பக்கத்தால் 4 பேர் என்ன பண்ணுறாங்க, நடனம் ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒயிலாட்டம். இப்படி ஆடுறதுக்கு பேர் என்னது? ஒயிலாட்டம். அந்த ஒயிலாட்டத்துக்கு எப்படி நம்ம இதுக்கு ஒரு கவிதையை வடிக்கலாம் இந்த படத்தை பார்த்து அப்படின்னம்னா, ஆடுவோம் மேள தாளத்தோடு, பாடுவோம் பம்பை உடுக்கையோடு, வண்ணத் துணியசைத்து வட்டமாய் ஆடுவோம், என்ன கருத்துக்களை எல்லோருக்கும் கூறுவோம். இந்த படத்தை பார்த்து ரொம்ப எளிமையான பாட்டு. இந்த கவிதையை இதையும் நீங்கள் படித்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் இதை விட இன்னும் பெட்டர், இன்னும் கொஞ்சம் கஷ்டமான வாசகத்தை வச்சு ஒன்று சொல்லலாம். இதுவும் எளிமையானது தான். ஆனால் இதை இந்த படத்துக்கு இந்த நான் எழுதியிருக்கக்கூடிய இந்த கவிதைக்கு ஒரு படி மேலே. இதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, குறித்து வச்சுக்கோங்க. உரிமை மேளத்தின் ஒலிப்பு, ஒலி லீ வந்து குண்டலின்னு சொல்கிறாங்களே, அதாவது வல்லகரம், அந்த லீ ஒலிப்பு, அதாவது சவுண்டு, இசை, சத்தம். உரிமை மேளத்தின் ஒலிப்பு உடலில் ஒருவித சிலிர்ப்பு. ரெண்டுக்கும் ஒரே மாதிரி லீ தான் போடணும். கலைஞர்களின் ஒயிலாட்டம் காண்போருக்கு கொண்டாட்டம். கலைகளே இவர்களது பேச்சு, நடனமே இவர்களது மூச்சு. நாட்டுப்புற கலைகளை வளர்ப்போம், பண்பாட்டை பாதுகாப்போம். இது ஒவ்வொரு தடவையும் ரெண்டு ரெண்டு தடவை படித்து காமிச்சா நல்லாயிருக்கும். ஆனால் அது நமக்கு வந்து ரொம்ப நேரம் ஆகி போயிடும், வகுப்பில் டைம் போயிடும். அதனால் நான் ஒரு தடவை மட்டும் வாசித்து காமிச்சிருக்கிறேன். சரியா? அடுத்தது ஏழாவது இயல்ல என்ன படம் கொடுத்துருக்குறாங்க உங்களுக்கு? ஒரு உழவர் வந்து ஏற்கலப்பையை பிடிச்சிட்டு வயலுக்கு போகிறாரு, நின்றுட்டு இருக்கிறாரு வயலுக்கு போகிறதுக்கு. அந்த படம் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. இதை பார்த்து நம்ம என்ன எழுதலாம் அப்படின்னம்னா, பசித்தவனுக்கு பசியாற்ற யாவருக்கும் தேவாமிர்தமாம், உணவை படைக்க புறப்பட்டு விட்டான் அரை நிர்வாணத்தோடு. உழவன் கிளம்பிட்டான் உழவர் விவசாயம் மற்றவங்களுக்கெல்லாம் சோறு போடுறதுக்காக, அதை வழங்குறதுக்காக. சரியா? இப்போ வேற என்ன கவிதை இதுக்கு பதில் என்ன எழுதலாம் அப்படின்னம்னா, மக்களின் நண்பர்களே உழவன்.
மக்களின் நண்பனே உழவன். உழவனின்றி உலகம் இயங்காது. உழவன் எதிர்பார்ப்பது மழையை மட்டுமல்ல, மக்களின் வளமையும் தான். உழவன் கையில் இருப்பது கலப்பை அல்ல, நமக்கு அன்னமிடும் அன்னக்கரண்டி. அவன் சேற்றில் கால் வைத்தால்தான் நாம் சோற்றில் கை வைக்க முடியும். இதுவும் ஒரு நல்ல கவிதை. இந்த ரெண்டு கவிதையில் ஏதாவது ஒன்று நீங்கள் படிச்சுக்கோங்க. அடுத்தது எட்டாவது, இந்த படம் பாரு, ரொம்ப நல்ல ஒரு படம். ஒரு கை வந்து வந்து வழங்குது, கொடுக்குது, ஒரு மூட்டையை கையில் கொடுக்குது. ரெண்டு கையை வச்சுட்டு ஒரு மனிதன் என்ன பண்ணுறான், கேட்குறான், எனக்கு ஏதாவது கொடுங்க அப்படின்னு ரெண்டு கை நீட்டி கேட்குறான். அதுக்கு ஒரு கை வந்து வழங்குறதுக்கு வருது, இன்னொரு கை மூணாவதாக ஒரு கை பாரு, இது தடுக்குது, கொடுக்கறத தடுக்குது. இந்த படத்தை பார்த்து உனக்கு என்ன தோணுது? கொடுப்பீர் என கேட்டபோது கொடுப்பேன் என கொடுத்த போது, கொடுப்பீர் என கேட்டபோது கொடுப்பேன் என கொடுத்த போது, தடுப்பேன் என தடை போட்டால் தர்மம் எப்படி தலை தோங்கும்? கேட்கறது ஒருத்தன், வழங்குறது ஒருத்தன், இதில் மூணாவதாக ஒருத்தன் கொடுக்காதேன்னு சொல்லி தடுத்து அந்த அந்த வாழ்க்கையவே வந்து நிர்மலமாக்கிறான். சரியா? இந்த மாதிரி இருக்கக்கூடாது. இதைத்தான் இந்த படம் நமக்கு உணர்த்துது. நாட்டில் நிறைய பேர் இப்படி தான் இருக்கிறாங்க. சரி, வேற என்ன எழுதலாம் இதுக்கு? வேற இன்னொரு கவிதையும் சொல்கிறேன், அதையும் நோட் பண்ணிக்கோ. யாருக்கும் பிச்சை போட்டு அவர்களை சோம்பேறியாக்க வேண்டாம். மீன் கொடுப்பதை விட மீன் பிடிக்க கற்றுக்கொடு. மிகவும் இயலாதவருக்கு மட்டுமே பிச்சை போட வேண்டும். உடல் நலம் நன்றாக இருப்பவர்களுக்கு பணம் கொடுப்பது மறைமுகமாக தீங்கு செய்வதற்கு சமம். எனவே பத்திரமறிந்து பிச்சை போட வேண்டும். நம்ம இப்படியும் நினைக்கலாம், நல்ல விதமாகவும் நினைக்கலாம். இப்போ உட்கார்ந்துருக்கிறவர் நல்ல திடகாத்தமாக வலிமையான நல்ல இருக்கக்கூடிய மன வலிமை உடல் வலிமை இருக்கக்கூடியவங்களுக்கு நம்ம அவங்கள சோம்பேறியாகக்கூடாது. கொடுத்து கொடுத்து பிச்சைக்காரங்களுக்கு எப்படி இருக்காங்கன்னு பார்க்கணும். அதை பாத்திரமறிந்து பிச்சை போயிட வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருத்தருடைய உடல்நலம் எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு அவங்களுக்கு நம்ம வழங்கணும். அதை தான் இந்த படம் உணர்த்துது. ரெண்டு விதமாக நம்ம எடுத்துக்கலாம். ஒன்று, இந்த மாதிரி தடுக்காத, கொடுக்குறவங்களுக்கு தடுக்காதங்கிறது ஒரு அர்த்தம் எடுத்துக்கலாம். இன்னொன்று வந்து அவனை இந்த மாதிரி கொடுத்து கொடுத்து சோம்பேறியாக்காதாங்க, இதுக்கு பதிலாக அவனுக்கு வந்து நம்ம வேலை கொடுத்து அவனை சுறுசுறுப்பாக்கலாம். அவனுக்கு எப்படி வந்து மீனுக்கு கொடுத்து கெடுக்கிறத விட மீன் பிடிக்கிறதுக்கு கற்றுக் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? நாளை வகுப்பில் நம்ம நயம் பாராட்டுதல் பற்றி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.